அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைய நாள் இந்த வீடியோவில் அப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்கன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்பம்னு சொன்னால் எல்லாருக்குமே ஃபேவரட் தான். இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக மூன்று விதமான அப்பம் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு பேட்டர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம், ஆனால் மூன்று வெரைட்டியாக பண்ண போகிறோம். வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற இடியப்ப மாவில் இருந்து நல்ல கிறிஸ்பியான அப்பத்தை நாலு மணித்தியாலத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுலில் நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு இடியப்ப மாவை சேர்த்துக்கொள்கிறேன். இடியப்ப மாவை செலக்ட் பண்ணும்போது ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இடியப்ப மாவை ரெடி பண்ணும்போது அது அதிகமாக வறுக்க மாட்டாங்க. அப்போ அதனாலேயே அதில் பச்சைத்தன்மை இருக்கும். இப்போ நீங்கள் கடைகளில் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் விஜயா அந்த பிராண்டில் இருந்து வாங்குகிற மாவு வந்து லேசான அந்த பச்சைத்தன்மையோடு தான் இருக்கும். ஸோ அந்த பேக்லேயே கொடுத்துருப்பாங்க அப்பம் இடியப்பமெல்லாம் செய்யலாண்டு. ஸோ அந்த மாதிரி மாவை வாங்கிக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு கோதுமாவும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து சீனி சேர்க்கும் போது ஓரங்கள் வந்து நல்ல கிறிஸ்பியாக வரும். இந்த அப்பத்தை வந்து கொஞ்சம் ஏர்லியாக நாலு ஹவர்லேயே நான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஈஸ்ட் சேர்க்க போகிறேன். ஸோ அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ஈஸ்ட் சேர்க்க பிடிக்காது அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு ஹவர் நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சு இதை புளிக்க வச்சு எடுக்கணும், அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் வீட்டிலேயே இடியப்பத்துக்காக ரெடி பண்ணியிருந்த மாவு. நாங்கள் வந்து பச்சரிசியும் சிவப்பரிசியும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த இடியப்ப மாவு ரெடி பண்ணுறது. அதனால் அப்பத்தோட கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆகும். நல்ல சாஃப்டான இந்த இடியப்பத்துக்குரிய மாவு வந்து என்ன மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணலாம் அப்படின்றத பற்றி என்னோடய அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தாரேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வைங்க. அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்காக நான் வந்து தேங்காய் தண்ணி எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய அளவு தேங்காவை உடைக்கும் போது எடுத்திருந்த தண்ணி தான் மொத்தமாக இந்த பவுலில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்லைஸ் ப்ரெட் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம வந்து ஸ்லைஸ் பானெல்லாம் வாங்கக்குள்ளே அந்த ஓரத்தில் இருக்கும் இல்லையா பான், ஸோ அதைத்தான் நான் இதில் எடுத்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற பீஸ் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரஸ்க் இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி பிரெட் ஸ்லைசஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பிளெயின் பிஸ்கெட்டில் மூணு பிஸ்கெட்ஸ் கூட இந்த தேங்காய் தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கொள்ளலாம். ஸோ ஊற வச்சுட்டு நம்ம வந்து கை வச்சு இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி தேங்காய் தண்ணி சேர்க்கறதுனால மாவு வந்து குறிப்பிட்ட டைம்லேயே நமக்கு நல்லா ரெடியாகி வந்துடும். ஆனாலும் கொஞ்சம் நேரத்தோட பண்ண போகிறேன் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஈஸ்ட் சேர்த்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த மாவை லேசாக கரைச்சி எடுக்க போகிறோம். கரைக்கிறதா இருந்தால் அதிகமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து கரைக்கிறது இல்லை, லேசாக அதில் காட்டுற மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வழமையாக நம்ம வந்து மாவில் தண்ணி சேர்த்து ஒரு டோவாக பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த அளவில் இருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்த்து இதை மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி குழச்சி எடுக்கணும். ஸோ இதுதான் இந்த மாவுக்கான கரெக்டான பதம்.
இப்போ இந்த பவுலை ஷேக் பண்ணி மாவு வந்து லெவல் ஆனதும் நான் வந்து ஒரு கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணி எடுக்கிறேன். இதை வந்து இறுக்கமாக மூடி வச்சு சரியாக நாலு மணித்தியாலம் வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விடணும். நான் வந்து ஈவினிங்க்கு அப்பம் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றதுனால காலையிலே இதை மாதிரி கொஞ்சமாக ஈஸ்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் அடுத்த நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்பம் செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல் நாள் நைட்டுக்கு இதை மாதிரி ரெடி பண்ணி வைங்க, ஈஸ்ட் சேர்க்க தேவையில்ல. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை நாலு மணித்தியாலம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி ஃபர்மெண்ட் ஆகி வந்திருக்கும். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இது மாதிரி ஸ்பூனால் எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் உள்ளே நிறையவே பபிள்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்தால் தான் அந்த மாவு வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைண்டா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சு இது மாதிரி ஃபெர்மெண்ட் ஆனதும் எடுங்க. இப்போ இந்த மாவை வந்து நம்ம அப்பம் செய்கிறதுக்குரிய அந்த பதத்துக்கு எடுக்கணும்டா தேங்காய் பால் சேர்க்கணும். தேங்காய் பாலுக்கு நான் வந்து முதலாம் பாலை தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். அது நல்ல திக்கான பால். இது வந்து நம்ம இந்த பால் அப்பம் செய்யும்போது யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த மாவில் கரைக்கிறதுக்கு எடுக்க போகிறது ரெண்டாம் பால். ரெண்டாம் பாலாக இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நல்லா திக்காக தான் எடுத்துக்கொள்ளணும். இப்போ ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்க மாவில் நம்ம வந்து வச்சுருக்க ரெண்டாம் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து கரைச்சி எடுக்க போகிறோம். நான் வந்து சரியான அளவுகள் உங்களுக்கு சொல்லலை. ரீசன் என்னென்னா ஒவ்வொரு மாவுக்கு வந்து அதை எடுக்கிற அந்த பாலோட அளவு வந்து கொஞ்சம் கூடலாம் குறையலாம். ஸோ அந்த ரீசனால தான் இப்போ நான் வந்து இந்த மாவுக்கு மொத்தமாக முக்கால் கப் அளவுக்கு இந்த தண்ணி பால் சேர்த்துருக்கிறேன். இந்த மாவோட பதம் வந்து அதிகம் திக்காகவும் அதிகம் லிக்விடாகவும் இருந்துடக்கூடாது. உங்களுக்கு இந்த மாவு எடுத்து இது மாதிரி ஊற்றும் போது விளங்கும். ஸோ அந்த பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு பார்க்கும்போதே விளங்கும். ஸோ இந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம மாவை கரைச்சாச்சு. பாலப்பத்துக்கு தேவையான பாலை வந்து ரெடி பண்ணிக்கொள்வோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், நல்ல கெட்டியான பால் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பாலுக்கு வந்து நம்ம அதிகமாக சீனி சேர்த்துட்டோம்டா சட்டிக்குள்ளேயே அந்த பால் ஓடிட்டே இருக்கும். ஆனால் அது குக்காகி வராது. இன்றைக்கி நான் இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் சட்டியில் தான் அப்பம் ஊற்றி எடுக்க போகிறேன். உங்களோட வீடுகளில் வந்து பழக்கப்பட்ட அப்ப சட்டி இருந்தால் அதில் வந்து நீங்கள் ஊற்றி எடுக்கலாம். ரெண்டு ஸ்கூப் அளவுக்கு ரெண்டு ஸ்பூனில் நான் இதை மாதிரி அப்பம் அந்த மாவை சேர்த்திருக்கிறேன். அப்பம் மாவை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே இந்த சட்டியில் சுற்றி விட்டோம் அப்படின்னா அப்பம் வந்து அந்த பேஸ் ரெடி ஆகிடும். இப்போ நடுவில் நான் வந்து பால் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருந்தேன். இந்த அப்ப மாவை வந்து நீங்கள் சட்டியில் சேர்த்ததும் மாவோட பதம் உங்களுக்கு விளங்கும். ஓரங்கள் அதிகமாக திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களோட மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்ற அர்த்தம். ஸோ அதில் வந்து நீங்கள் லேசாக தண்ணி பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஒருவேளை இதை மாதிரி மூடி வச்சதுக்கு பிறகு ஓரங்களில் வெடிப்பு வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நான் செஞ்சிருந்த அளவுக்கு எந்த மாவாக இருந்தாலும் அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தான் அந்த ரெண்டாம் பால் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி சட்டியில் மாவு சேர்த்துட்டு நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்து மூடி வச்சு சரியாக ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த அப்பம் வந்து நல்ல பர்ஃபெக்டாக கோல்டன் கலரில் ரெடியாகும். நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அப்பம் வந்து சட்டியிலேருந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து பழக்கப்பட்ட அப்ப சட்டி எடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் சட்டிகள் வந்து யூஸ் பண்ணலாம். லேசாக ஒரு ஸ்பெச்சுலா வச்சோ அல்லது ஒரு ஸ்பூன் வச்சோ நம்ம வந்து இது மாதிரி விட்டு எடுத்தோம்னு சொன்னால் ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். அவ்வளவுதான், சுட சுட இந்த பாலப்பம் ரெடி ஆகிட்டு. இந்த பாலப்பத்தோட ஓரங்கள் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் கலரில் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து நம்ம முட்டப்பம் செய்யலாம். எங்களோட ஊரில் நாங்கள் முட்டப்பம் செய்யக்குள்ள அந்த முட்டையோட வெள்ளைக்கரு வேறையாக மஞ்சக்கரு வேறையாக தனித்தனியாக பிரித்து தான் ரெடி பண்ணுவோம். ஸோ ஒரு சிலர் வந்துட்டு அப்பத்தில் மொத்தமாகவே இந்த முட்டையை சேர்த்து பண்ணுவாங்க. ஸோ அது உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து இதை மாதிரி தனித்தனியாக பிரித்தே செய்கிறேன். முதலாவது நம்ம அப்ப சட்டியில் ஏற்கனவே பண்ணது மாதிரி அப்பத்துக்கான அந்த மாவை ஊற்றி கொள்ளலாம். இதில் நீங்கள் விரும்பினா ரெண்டு கரண்டி பால் சேர்க்கலாம். பால் சேர்த்துட்டு நம்ம வந்து பிரித்து வச்சுருக்க இந்த வெள்ளைக்கரு அதில் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் உப்பு சேர்க்கணும் அப்படின்றதே இல்லை. மேலால் நான் வந்து பெப்பர் பவுடர் மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். நார்மலாக நம்ம வந்து அப்பம் ரெடி பண்ணும்போது லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் கூடுதலாக ஃப்ளேம் வைக்கலாம். ஆனால் முட்டப்பம் பண்ணும்போது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணி எடுக்கணும். அவ்வளவுதான், பர்ஃபெக்டாக நம்மளோட முட்டப்பமும் ரெடி ஆகிட்டு. இப்போ திரும்பவும் மாவு வந்து சட்டியில் சேர்த்துட்டு நான் தனியாக பிரித்து வச்சிருக்கிற மஞ்சள் கரு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நீங்கள் வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு திக்கான பாலும் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம பிளெயின் அப்பம் பண்ண போகிறோம். பிளெயின் அப்பத்துக்கு கட்டை சம்பல் செய்து தான் சாப்பிடுவாங்க. இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம வழமை மாதிரியே ரெண்டு கரண்டி மாவு சேர்த்து இதை மாதிரி சுற்றிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மாவு சேர்க்கணும். அப்போ தான் அந்த நடுப்பகுதி வந்து கொஞ்சம் திக்காக நமக்கு இருக்கும். ஸோ அந்த கட்டை சம்பலில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே மூணு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த பிளெயின் அப்பத்துக்கு தேவையான கட்டை சம்பலை ஈஸியாக ரெடி பண்ணுறதை காட்டுறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாசி எடுத்திருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளாக்ஸ் எடுத்திருக்கிறேன். அது மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. முதலாவது நம்ம உரல்ல மாசியை சேர்த்துட்டு லேசாக இடித்து எடுத்துக்கொள்ளலாம். இதை மாதிரி மாசி நல்லா இடிப்பட்டு வந்ததும் இதில் நம்ம மிச்சமாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மொத்தமாக இடிச்சு எடுக்கணும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் சேர்த்துட்டு நம்ம வந்து இடித்து எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான், நல்ல காரசாரமாக இந்த கட்டை சம்பல் ரெடியாக இருக்கும்.
இந்த மாதிரி ரெடி பண்ண அப்பம் எல்லாத்தையும் ஒரு சகனுக்கு மாற்றிருக்கிறேன். ப்ளெயின் அப்பத்துக்கு இந்த கட்டை சம்பலும் வச்சுட்டு நான் சர்வ் பண்ணுறேன். நம்ம வந்து வழமையாக அப்பம் செய்கிறது அப்படின்னு சொன்னால் அரிசி ஊற வச்சு மாவடித்து அது மாதிரி கப்பி காய்ச்சி சேர்த்து தான் அப்பம் பண்ணுவோம். அது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தட். அது நல்ல டேஸ்ட்டான அப்பம் தான். இருந்தாலும் இது வந்து அதுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஈஸியாகவும் பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு ரெசிபி நீங்களும் உங்களோட வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அப்பம் பிடிக்கும். ஸோ இந்த ஒரு பெட்டர் வச்சுட்டே உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து அப்பம் ரெடி பண்ணிடலாம். எப்பயும் போல் இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மற்றவரும் பயன்பெற மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்ததான் இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.